என்னப்பா இது, செத்து போன பொண்ணோட போட்டோவை கொடுன்னா உயிரோடு இருக்கிற ஒரு பொண்ணோட போட்டோவை கொடுத்து நம்மள சாவடிச்சிட்டானே அந்த போட்டோகிராஃபர்.
ஏய், அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குதோ இல்லையோ, இப்படி ஒருத்தி உயிரோடு இருக்கிற விஷயம் வருங்கால மாமனாருக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்குவேன், அவருக்கு பைத்தியம் பிடிச்சுக்க. அதனால தான் ஒரு பிளானோட அவளுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இப்ப என்னடா பண்ண போற?
படம் முடிஞ்சு கூட்டம் வெளியே வரும்ல, அந்த கூட்டத்தோட கூட்டமா இவளை மிக்ஸ் பண்ணி அப்படியே அனுப்பிச்சிருவான். சிங்கார வேலை காட்ட இவன் லூஸ் தானே, எங்கேயோ காணா போயிட்டேன்னு சொல்லிடுவா.
நீ அனுப்பிச்சிருவ, அவ போகலன்னா?
ஏய், பைத்தியங்கிறது ஒரு குழந்தை மாதிரிடா. அதனால தான் இவளுக்கு புதுசா ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து உட்கார வச்சு அந்த மட்டும் நீ புரிச்சு சாப்பிடா, சும்மா சும்மா பேசிட்டு.
பொம்மையை தின்ட்டு முட்டாய் தூக்கி போட்டுரும். ஐ லூசு, என்னது?
ஹாய் காயத்ரி.
பூ பூ பிச்சி பூ கனகாம்பூ மல்லிப்பூ. புருஷா, இந்த பூ என் தலையில நிக்கல, வச்சு விடு.
ஐயோ, இந்த ஆபரேட்டர் தெரிஞ்சா நம்மள கொண்டே போட்டுருவான்டா. அந்த ஒன்றரை கண்ணு பயங்கரமா நாளைக்கு வா நீ.
மகாலிங்க என்னையா பண்றீங்க?
சார்,
டிசிஆர்ல போட்டியா?
போட்டாச்சு சார்.
குடும்பம் என்ன பூஜை புடிச்சு கொடுத்துருவோம்.
ஏய்
பேசாம இரு.
புருஷா, ஐஸ்கிரீம்.
ஏய், அது ரொம்ப சூடா இருக்கு. ஏய் மாமா,
படம் ஃபுல்லாயிருச்சாயா?
போட்டாச்சு சார்.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்,
ஐயோ, இவன் இம்சை ரொம்ப இம்சையா இருக்குதுப்பா.
யோ, பக்கெட் எடுக்குடியா குடு.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
இந்த ஐஸ்கிரீம், இந்த ஐஸ்கிரீம் கொட்டிக்க.
ஆஹா, ஐஸ் அபிஷேகம்.
எங்க? சரி போ.
மேலே இருக்காருங்க. சரிங்க.
வர வர
ஐயே மாப்பிள, இங்க என்ன பண்றீங்க? யார் இந்த ஐஸ்கிரீம் பேபி?
முதலாளி, முதலாளி மாமா, இந்த பொண்ணை பார்த்தோன்னு எனக்கு செத்து போன பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சு முதலாளி மாமா.
அவன் மூஞ்சி எங்க தெரியுது? ஃபிகரை பார்த்த உடனே பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சா? வர வர எந்த பொண்ணை பார்த்தாலும் உனக்கு பொண்டாட்டி ஞாபகம் வருது. It is not good.
புருஷா, எனக்கு என்ன இந்த கரடி பொம்மை வேணும்.
என்ன ஏய் சொல்லி கொடுத்தானே?
ஐயோ, நான் சொல்லி கொடுப்பேனா கரடி சார்? இந்த வெப்சி முதலாளி, இது ஒரு லூசு. தியேட்டர்ல சினிமா பார்க்கும்போது யாரோ விட்டு போட்டாங்க, அதான் திருப்பி கொண்டு விட்டலான்னு.
வழக்கமா படம் பார்த்து தான் ஜனங்க லூஸ் ஆயிட்டு இருந்தாங்க. இப்ப லூசுகளே படம் பார்க்க ஆரம்பிச்சிச்சா என்ன பண்ண போறீங்க?
பக்கத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு விட்டலான்னு.
ஐயோ, அங்க நார்மலா போனாலே விட மாட்டானுங்க. இது வேற மென்டலா இருக்கு. வேணா ஏதாவது ஆசிரமத்துல சேர்த்து விட்டுருங்க.
ரெண்டுத்துக்கு எஃபெக்ட் ஒண்ணு தானே.
இல்ல என்ன பண்ணலாம்? யோ, அட்ரஸ் கண்டுபிடிச்சு கொண்டு போய் சேர்த்துக்கயா. ராஜகோபால் யாரோ திரை விமர்சனத்துக்கு வந்திருக்கேன், ஏதோ மார்க் போடணுமா, உன்னை பார்க்கணுங்கிறான்.
சாப்பிட்டு என்ன?
திரை விமர்சனமா மவனே, உன்னத்தான் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிற, இரு வர்றேன். டேய், இவனை நீ கூப்பிட்டு போய் வெளியே வெயிட் பண்ண.
என்னப்பா அது ரொம்ப காஸ்ட்லியான மென்டலா இருக்குதே, பாக்குறதெல்லாம் கேக்குது, நீ வாங்கி கொடுத்துட்டு இருக்க.
வேற வழி கழட்டி விடலன்னா அவன் போக்கில் தானே போனோம். சிக்கெட் சீக்கி அடிக்கிறவன்.
எப்படியோ போ.
ம் புருஷா, என் மேல உனக்கு எவ்வளவு பிரியம் பாத்தியா? நீ தான் இருக்கே.
அங்க பா ராட்னா, அதை சுத்தலாமா? Come on come on come on. எப்படி இதுல உட்காந்து வச்சுக்குவேன், நல்லா இருக்கும். அப்படியே சொங்கிற மேல போலாம், நல்லா இருக்கும்.
மேல
வேலவையும் வர சொல்லு.
ஏய், நான் எதுக்கு?
மேல இருந்து தள்ளி விட்டா சொயின்னு கீழே வந்து உழுவான், நல்லா இருக்கும்ல.
நீ கவலைப்படாத, நான் இவனை கீழே வச்சு கொலை பண்ணிடுறேன்.
அடி பாவி.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீ போமா. இவனை சாடிக்கிறது ரொம்ப ஈஸி. நீ உட்காரு உட்காரு.
ம், போ போய் உட்காரு.
அங்கே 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 உட்காரு.
வராதே, மேல போ.
ம், எப்ப எவ்வளவு சொல்லு?
துட்டு கொடு. பத்து ரூபா சார்.
பத்தா? இந்த நூறு ரூபா கொடுத்துருக்க, மேலேயே இருக்கணும், இறங்கவே கூடாது.
ஓகே, முடிஞ்சா மேலேயே நிறுத்திக்க.
வாயா போலாம். போ.
வாடா போலாம்.
போப்பா,
என் பொம்மை.
ஓட்டுற.
டாடா.
விடுதலை விடுதலை விடுதலை.
புருஷா, இப்ப நீ குள்ளமாயிட்ட.
அப்பா, ஒரு வழி அப்படியே கழட்டி விட்டுட்டே.
Hi Raj.
Party வருது.
Hi Raj.
Hi Pooja. Pooja.
ஆமா, நீங்க என்ன இங்க சுத்திட்டு இருக்கீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் கேட்டா அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
ஓஹோ,
நீயும் இருக்கே. உன் ஆள் கல்யாணத்துக்காக ட்ரீட் கொடுக்கறாரு, நீ எங்களுக்கு கொடுத்தியா?
நான் கொடுக்குறேன்டா.
நம்ம எல்லாருக்கும் சேர்த்து அவரே கொடுத்துருவாரு. இல்ல ராஜ்?
கரெக்ட் கரெக்ட், வாங்க போலாம்.
எங்க?
ஏன்
இங்கே கொடுங்க.
வாங்க, எல்லாம் நீங்க உட்காருங்க. அங்கேயே வா. சரி.
Yes, what you want?
வேண்டாம், எல்லாம் வெக்கப்படாம சாப்பிடுங்க. ஏ சாப்பிடுமா.
என்ன ராஜ், ஏதோ டென்ஷனா இருக்கீங்க?
அது பில்லு எவ்வளவு வருமோங்கிற ஒரு டென்ஷனா இருக்கும்.
ஆம், எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்னது
நீங்களும் காயத்ரி ஹோட்டலுக்கு போயிருப்பீங்க, அந்த ஞாபகம் வந்திருக்கும். அதான் இல்ல? ஆமா, காயத்ரிக்கு ஸ்பெஷலா என்ன பிடிக்கும்?
இது?
அது
ரங்கராட்டினத்துல சுத்துறது பிடிக்கும்.
வாவ், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ
சாப்பிட்டுட்டு நம்ம எல்லாரும் சுத்தலாம்.
வேண்டாம், அதுல சுத்தினா மயக்கம் வரும்.
ஆமா ஆமா,
ஏ
அது
அதாவது செத்து போனவங்கள உயிரோட ராட்டினத்துல பார்த்தா மயக்கம் வராதா?
என் புருஷன் ராஜகோபால், நான் ஒரு பொண்டாட்டி காயத்ரி. அவர் என்ன விட்டுட்டு போயிட்டாரு. யாராச்சும் பார்த்தா பாரு.
என்னது, காயத்ரி பேரு உங்க பேரும் வருது?
Bill bill.
என்னடா பொண்ணுக்கு நீ துப்புடுற?
ஐயோ ஐயோ,
என்னடா நினைச்சுக்கிற மனசுக்குள்ள? உனக்கு அங்கதான்
அவரை விட்டுருங்க.
டேய் டேய்
உனக்கு தெரியும் அவனை பத்தி எல்லாம்.
என்ன தப்பு எது ஏன் அடிச்சா?
டேய் டேய்
நீ பொண்ணை சைட் அடிக்கிறடா, சைட் அடிச்சா உங்களுக்கு கோபம் வராதாடா?
என்னது பொண்ணை சைட் அடிச்சுனா
டேய்
டேய் டேய், எங்க கூட வந்த
நான் விளையாடியா?
போடா
பொண்ணுடா. டேய் டேய், எனக்கு கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணு
யாருங்க யார் யார் என் ஏரியால இருந்து என்ன
டேய்
வேணாம்,
இதெல்லாம் சொல்லியா?
போம்மா, போ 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 போ
இல்ல இல்ல இல்ல, நீ யார் நான் பாத்து
நான் பாத்துக்கிறேன். என்ன மச்சான் டேய் டேய், ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களை எனக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரிடா.
போங்க. டேய் என்னப்பா போயிட்டாங்கப்பா.
நீ அவங்க மேல கை வச்ச உனக்கு அண்ணா அண்ணா என்ன மன்னிச்சிருங்கண்ணா.
ஐயோ
அண்ணா அண்ணா, உங்களை பத்தி நான் இந்த ஏரியால விசாரிச்சுனா நீங்களும் ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களை கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி நினைப்பீங்க சொன்னாங்க. அண்ணா இந்தா நான் வச்சுக்கண்ணா, நீங்க கருப்பு கருத்துண்ணா, சொக்க தங்கம்ண்ணா. அண்ணா ரைட்ண்ணா, முறையாதுண்ணா.
தலைவா வரட்டா?
என்னங்கடா இது? வந்தானுங்க அடிச்சானுங்க டிப்ஸ் வேற கொடுத்துட்டு போறானுங்க.
என் புருஷன் ராஜகோபால், நான் காயத்ரி. அவர் என்ன விட்டுட்டு போயிட்டாரு.
ஐயோ ஏய் மைக்கட
ஐயோ காயத்ரி காயத்ரி காயத்ரி, சவுண்ட் விடாதம்மா, சவுண்ட் விடாத. இவரு அப்பா காயத்ரி கடிச்சு வச்சிட்டியா?
வந்துட்டியா?
யோ, பொண்டாட்டி விட்டு எங்கேயா போன? பாவம் அந்த பொண்ணு உன்னை பார்க்காம பதறி போயிட்டா.
பாமா இருந்தா நீ கூட்டு போக வேண்டியதுனையா?
யோ, உன் பொண்டாட்டியை கூட்டு போறதுக்கு நானே இழுச்ச வாயினா என்ன?
யோ இவன் பொண்டாட்டியா?
மை பொண்டாட்டி மை பொண்டாட்டி. காயத்ரி, உனக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரலான்னு போனேன், நீ அதுக்குள்ள மைக்கில் ஆட ஆரம்பிச்சிட்டியா?
என்னை விட்டுட்டு எங்கேயும் போக கூடாதுன்னு அண்ணன் சொல்லிருக்கு. பொண்டாட்டி எப்பவுமே புருஷனோட நல்லதா இருக்கணுமா.
புருஷன் என்ன மரமா? பா, நம்ம ஊர்ல நிறைய புருஷனுக்கு மரமா தான் இருக்கிறானுங்க.
எடுத்துக்கோ.
ஆ எடுத்துக்குமா எடுத்துக்குமா, புருஷன் வரேன்.
வாங்க வாங்க.
ஐயோ,
ரெண்டு பேரும் ஏன் லூஸ் மாதிரி நடக்கிறீங்க?
ஆ ஒரு லூஸ் எப்படி நடக்கணும்னு உனக்கு தெரியுது, ஆனா ஒரு லூஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே.
எனக்கும் தெரியல. லாலிபாப் சாப்பிடுறியா?
இவளை எங்க கொண்டு விட்டாலும் எம் புருஷ ராஜகோபால் எம் புருஷ ராஜகோபால் தான் சொல்ல போறா. இவ யாரு எங்கிருந்து வந்தான் தெரியற வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே கிடையாது. இதே ரேஞ்சில போச்சு மவனை கட்சியில நீ மாட்டுவ, உன் கல்யாணம் அம்பேல்.
ஐயோ, இப்ப என்னடா பண்ண சொல்ற? இவளை எங்கதான் தங்க வைக்கிறது?
இவ என்ன வெளிநாட்டு தூதுவரா ஹோட்டல்ல தங்க வைக்க? இவளை நேர இழுத்துட்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவோம். அதான் இவளுக்கும் சேஃப்டி, உனக்கும்.
இவர் இனிமே வெயிட் பண்ணி பிரயோஜனமே இல்ல.
ம்
உடனே இவளை தூக்கிட்டு மென்டல் ஹாஸ்பிட்டல் நான் போறேன்.
யாரோ கதவு தட்டுறாங்க. ரொம்ப நல்ல சகுனம்டா.
சகடமா யாராச்சும் பாத்துட்டு போறாங்கடா. டேய், இப்படி உள்ள கூப்பிட்டு போய் நீயே வச்சுக்கடா.
நான் வச்சுக்கிட்டா? ஐயோ எனக்கு வேணாம்ப்பா, ஏத்தி விடப்பா.
அடிச்சு சும்மாடா, தூக்கி விடப்பா. எப்பா
புருஷா, ஆர் கதவு தட்டுறாங்க.
குடுகுடுப்புக்காரன் இறங்கி வாமா.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
கதவை திறந்தாதானே தெரியும். இறங்கி வா. நீ போடா, உத உனக்கு தானே. ஏய் குதி வா.
யோ, என்ன நீ பாட்டு உள்ள வந்துருக்க?
சார், ஒரு முக்கியமான மேட்டர் சார்.
ஏதாவது வெளியே ரெண்டு பேர் உள்ள வராரு.
சார், இன்னைக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய பொண்டாட்டி டுடே படத்தோட பிரிண்ட் வரல, டுமாரோ தான் வருமா.
சரி,
தியேட்டர்ல பயங்கர கூட்டம், கண்ட்ரோல் பண்ண முடியல. என்ன பண்றது சார்?
இப்போ பிரிண்ட் வர நானே செய்ய முடியும். வேற ஏதாச்சும் படத்தை ஓட்டு. நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
யாரோ வந்திருக்காங்க, நம்ம பேசணும்.
கிளின்டன் வந்திருக்காரு.
அங்க என்ன சத்தம்?
ஐயோ ராஜு, ராஜு என்ன காப்பாத்து. ஐயோ ராஜகோபால், என் தொப்புல சுத்தி பதினாலு ஊசி போடணும்ப்பா.
என்னாச்சு?
அந்த லூஸ் கடிச்சிருச்சு.
லூசா?
அதே செல்லமா ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறான், அதுக்கு பேர் லூசு. நீ வா போலாம்.
ஐயோ வந்துட்டா.
ஐ, கதவு திறந்துச்சு.
பொண்ணு
பொண்ணா? எங்கேயா பொண்ணு?
அதோ அங்க அங்க பொண்ணு இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
இல்லையா? ஏன் ரெண்டு கண்ணால பார்த்தேன்?
நீ ரெண்டு கண்ணால பாத்தியா? அதுவே பொய். என்னது இது?
என்ன ரூம்குள்ள போட்டுட்டு வந்து
புரிஞ்சு போச்சு.
யோ யோ, ஏன் ஏன் ஒன்றரை கண்ணை வச்சு நீ டீல் விட்டுருக்கிற?
இப்படியா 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 இப்படியா?
பாரு, எத்தனை சொல்ற நீ?
இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா?
பொண்டாட்டி ஊர்ல இல்ல இல்ல, அதனாலதான் எதை பார்த்தாலும் உனக்கு பொண்ணு மாதிரியே தெரியுது.
இல்ல.
அது டெல்லி எருமை கிராஸ் ஆயிருக்குது, அத போய்
டெல்லி எருமன்னா கருப்பாலாம் இருக்கும்.
சரி, பாம்பே பசு.
அது சிவப்பா தானே இருக்கா? நம்பிட்டாரு நம்பிட்டாரு, தெரிக்கிறார். விட்டுரு விட்டுரு.
நம்பிட்டேன் உங்களை. நடக்கட்டும் நடக்கட்டும்.
புருஷா, நான் வேலவோட கையை கச்சிட்டேனே.
சொன்னோன்னே வலிக்குதே.
ஏ, இந்த கயல்விழி கண்டிப்பா நம்மள போலீஸ்ல மாட்டி விட்டுருவாண்டா. அதுக்கு முன்னாடி நம்ம மென்டல் ஹாஸ்பிட்டல் கம்பிடுவோம்.
என்னடா சொல்ற?
அந்த மேனேஜர் ராஜகோபால் வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணை வச்சிருக்கான்.
உன் ஒன்றரை கண்ணை வச்சுட்டு வேலைக்காரியை பார்த்து பொண்ணுன்னு வளராத.
அட இல்ல சார், வெள்ளை வெள்ளையர்னு டயானா மாதிரி தொப்பி வச்சுட்டு அழகா இருந்தா சார்.
அழகா இருந்தாளா? அவன் பொண்டாட்டி செத்து போயிட்டால சொன்னான். வீட்டுல இருக்க அப்பாட்டியா இருக்குமோ? இந்த ஒரு காரணத்தை வச்சு அவன் கதையவே முடிச்சிடுறான் பாரு.
ஆமா சார், நீங்க எப்படியாவது மாப்பிள்ளை ஆயிடணும். நான் அந்த தியேட்டருக்கு மேனேஜர் ஆயிடணும். நான் சொன்ன மாதிரி அந்த பொண்ணை கார்ல கொண்டு போய்கிட்டு இருக்கானுங்க. டிரைவர், அந்த காரை ஃபாலோ பண்ணு.
Be alert. கரெக்டா செக் பண்ணு மேன்.
போச்சுடா போலீஸ் செக்கிங். அந்த மீச நம்மள பார்த்தா விட மாட்டான். ராஜு, ஏதாவது ஐடியா பண்ணு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
டேய், டிக்கியை செக் பண்ணு.
டேய், இப்ப போனா மாட்டிக்குவோம். வேற ரூட்ல போய் அந்த ராஜகோபால மடக்கிடுவோம். பின்னாடி போ.
அந்த பொம்மை கூட, இந்த பொம்மையை உன் ட்ரெஸ்ஸுக்குள்ள வச்சு உன்னை மாசமான பொண்ணு மாதிரி காட்டிடலாம்.
புருஷா, அது ஏன் பொம்மை? மோசமான பொம்பளைனா?
ஐயோ, அது வந்து இந்த மோசமான ஆம்பளைங்கனால வந்த வேணாதாமா மாசமான பொண்ணுங்க. அப்புறம் போலீஸ்காரங்கிட்ட நீ என்ன சொல்லணும் தெரியுமா? நான் பிரசவத்துக்கு போறேன், எனக்கு குழந்தை பிறக்க போது, அதை மட்டும் தான் சொல்ல, வேற ஒன்றும் சொல்லக்கூடாது.
குழந்தை பொறுக்கும் போது சொல்லணுமா?
கரெக்டா புரிஞ்சுட்டு நீ. புஜு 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 புஜு.
Police police police.
பாயா சேசிங் பார்ட்டி, நீ எங்க இங்க?
நான் அவசரமா போகணும் சார், டெலிவரிக்காக கூப்பிட்டு போயிட்டு இருக்கேன்.
டெலிவரியா? உனக்கு கல்யாணமாயி டெலிவரி லெவலுக்கு போயிட்டியா?
இல்ல சார், அது வந்து ஃப்ரெண்டோட சிஸ்டர்.
இவரு ஃப்ரெண்டு, இவங்க சிஸ்டர்.
தங்கச்சி.
ஆமாங்க, இவங்க என் புருஷங்க.
என்ன ப்ளூரல்ல சொல்ற?
போலீஸ், நாங்க பிரசவத்துக்கு போறோமே.
என்னம்மா பிரசவத்துக்கு போறத பிக்னிக் போற மாதிரி சந்தோஷமா சொல்ற?
குழந்தை பிறக்கிறதே ஒரு சந்தோஷமான விஷயம் தானே.
ஆமா ஆமா.
போலீஸ், என் வயித்துல இருக்கிற பொம்மையை உனக்கு தர மாட்டேன், என்ன பண்ணுவேன்?
என்னையா அவ பொம்மை
தனக்கு குழந்தை பிறந்தா தத்த செத்து போயிருமோன்னு பயம் சார். அதனால குழந்தை எப்பவுமே பொம்மை தான் சார் சொல்லும்.
ஐயோ, சென்டிமெண்டா என் நெஞ்ச தொட்டுட்டையா.
சார் ரொம்ப சென்டிமெண்டா ஃபீல் பண்ணாதீங்க சார், டைம் ஆயிட்டே போகுது. அப்புறம் டெலிவரி பெயின் ஜாஸ்தி ஆயிடும் சார்.
அம்மா இல்ல, எங்க அம்மாவை நினைச்சேன்.
உங்களுக்கே வா. காயத்ரி, பிரசவ வலி அதிகமான மாதிரி நடி.
எப்படி?
வயித்தை பிடிச்சிட்டு ஐயோ அம்மான்னு கத்து.
ஐயோ
ஐயோ, என் வயித்துல உன் வயித்த.
ஐயோ அம்மா, குழந்தை பிறக்க போகுது. ஐயோ அம்மா, குழந்தை பிறக்க போகுது.
என்னங்கடா இது, பிரசவ வேதனை விதவிதமா துடிக்குது, என்னையும் சேர்த்து துடிக்க வச்சிருச்சு.
அது ஒண்ணும் இல்ல சார், இவங்க புரட்சி தமிழச்சி எல்லாத்தையும் சந்தோஷமா தான் சொல்லுவாங்க.
புரட்சி தமிழ்னே சொல்லிட்டாரு, அப்புறம் என்னங்க?
அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுவா, ப்ரமோஷன்.
ஐயோ
குழந்தை எட்டி உதைக்குதான், வெளியே வந்துற போது பத்திரமா கூட்டு போய் ஆஸ்பத்திரியில சேருங்கடா.
சோத்துக்கால் பீச்சக்கால், சோத்துக்கால் பீச்சக்கால், சோத்து பீச்ச சோத்து.
என்னப்பா அது, வண்டி ஆஃப் பண்ணாலும் இன்ஜின் ஓடுது. இவனா?
இந்த துணி ப்ளூவா மஞ்சளா வெள்ளையா சொல்லு.
துணியே இல்லையே.
You are correct.
புருஷ புருஷா, எனக்கு அந்த மாதிரி பச்சை Dress வேணும்.
அதுக்காக ஒண்ணு கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நிறைய இருக்குது, சைஸ் வைஸா இருக்குது. வா.
என்னப்பா இது?
பார்க்காம ரெண்டு பேரும் லவ் பண்ணிருப்பாங்க, பார்த்தோன்னு மென்டல் ஆயிட்டாங்க.
ஓஹோ.
சத்தம் போடக்கூடாதீங்களா? சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்றேன்ல, பேசாம வா, பேசாம வா.
சீஃப் டாக்டர் ரூம் எங்கீங்க?
அந்த ரூம்ல இருக்காரு.
Good morning doctor.
Yes, please come. வாங்க.
வணக்கம்.
உட்காரு உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க?
சூடா என்ன இருக்கு?
சும்மா கொஞ்சம் அதுக்காக அட்மிட் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
எப்படி மென்டல் ஆனாங்க?
அது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லாரி மோதிடுச்சு.
லாரி மோதிடுச்சு? அப்ப லாரி எக்ஸ்ரே எடுக்கணுமே. என்ன பாக்குறீங்க?
என்ன டாக்டர் இது, ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கேன், விளையாடுறீங்க?
நோ கண்மணி அன்போடு நான் எழுதும் பிரிஸ்கிரிப்ஷன் இல்ல சீட்டு இல்ல மருந்து சீட்டுன்னு வச்சுக்கலாம். என்ன வேணாங்கிறீங்களா? ஒண்ணு பண்ணுங்கோ, காலையில ஒரு மாத்திரை லவக், ராத்திரி ஒரு மாத்திரை லவக்குன்னு போட்டா பேதி ஆயிடும். இல்லைன்னா நல்ல கொட்டாங்க சேர்த்து தலையில தேய்ச்ச ஜிலுக்கு ஜிக்கா ஜிங்கான்னே சித்தம் கலங்கிடும். ரொம்ப டென்ஷனா இருக்கீங்களா? ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா? குளு குளு குளுன்னு இருக்கும்.
ஓ சைஸ்க்கு அங்க வசதி இல்லம்மா.
என்னடா இது? என்ன?
ஐயோ ஐயோ,
ஐயோ.
நண்பனை கொன்றாதப்பா. ஐயோ, நான் என்ன கொல்ல அவனை?
சாரி சார், அவர் ஒரு சினிமா பைத்தியம்.
ஐயா, நீங்க
ஆக்சுவலி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
நீங்களாவது உண்மையான டாக்டரா?
ஆமா.
பொண்ணு யாருங்கிற உண்மை எங்களுக்கு தெரியணும்.
அப்படின்னா இவங்க இங்க ரொம்ப நாள் தங்க வேண்டி வருமே.
ஐயோ, மொத்தமா நீங்களே வச்சுக்கோங்கம்மா. இந்த பாருங்கம்மா, அந்த பொண்ணுக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுங்க, தப்பான ஆபரேஷன் பண்ணுங்க, கால் விளங்காத போகட்டும், எதை பத்தி நாங்க கேட்க மாட்டோம். ஆனா அந்த பொண்ணு இங்கே இருக்கட்டும். வர போலாம்.
ஓகே, உள்ள கூட்டு வாங்க.
ஐ அண்ணா.
மிஸ்டர் ராஜகோபால், பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு அவளை விஷ ஊசி போட்டு கொள்ளான்னு ஐடியா பண்ணிருக்கிறேன்.
இவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணலான்ட்டு இங்க கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இவளுக்கு என்ன குறைச்சல்? யாரையாவது ஏதாவது தொந்தரவு பண்றாளா? உன்னை புருஷன் வேற கரெக்டா அடையாளம் காட்டுறா. அப்புறம் அவளுக்கு எதுக்கு ட்ரீட்மெண்ட்?
நான் தான் புருஷன் இவளுக்கு அடையாளம் காட்டுனது நீங்க தானே.
இவதான் உன் பொண்டாட்டின்னு எனக்கு அடையாளம் காட்டுறது நீ தானே. மரியாதையை வீட்டுக்கு கூட்டிட்டு போய், எல்லாம் சரியாயிரும்.
இப்ப பொண்ணு தானே, இவளை என்ன வேணாலும் பண்ணலாம்ல, நீங்க மூடிட்டு போங்க.
ஆமா மிஸ்டர் ராஜகோபால், நான் எப்ப உங்களை பார்த்தாலும் காயத்ரி உங்களையும் ஒன்னாதான் பார்க்கணும். அப்படி காயத்ரிய தனியா பார்த்தேன் உங்க நான் ஜெயில தான் பார்ப்பேன்.
ம்
அதுக்கு இப்பவே ஏற்பாடு பண்றேன்.
ஐயோ அண்ணே, அண்ணே, ஐயோ, தப்பான எந்த முடிவும் எடுத்துறாதீங்க அண்ணே.
கூட வந்தவனெல்லாம் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிற மாதிரி.
சொன்னா கேளுங்கண்ணே அண்ணே.
என்ன கையா?
ஐயோ அண்ணா சொன்னா கேளுங்கண்ணே. நாங்க இப்ப எங்க சம்சாரத்தை கூப்பிட்டுட்டு எங்க வீட்டுக்கு போனோம், அவ்வளவுதானே. வாப்பா போலாம், வா.
டேய் புருஷன் போறான்.
புருஷா புருஷா புருஷா.
இந்த சிங்கார வேலைங்கிட்ட மாட்டிட்டு எங்கேயும் போக முடிய மாட்டேங்கிறப்பா. இவ ஒருத்தி உருளைக்கிழங்கு போன்ற மாதிரி வந்து சேர்ந்துட்டு என் புருஷ ராஜகோபால் அவனை கொலை பண்ண பார்த்தாரு, ஆச்சிக்கு பூச்சிக்கு பூச்சிக்கியா ஆச்சிக்கு பூச்சிக்கு.
ராஜகோபால், என்ன ஆச்சுடா உனக்கு?
இவங்க ரெண்டு பேர்த்தையும் சிக்கிட்டு டார்ச்சர் தாங்க முடியலடா. அதனுடைய பாதிப்பு தான் இது.
ஓ, காயத்ரி கட்டிக்க, பூஜாவோ ஓட்டிக்க, ரெண்டு பேரையும் கட்டிக்க, ரெண்டு பத்தாத உனக்கு?
ஏதாச்சும் ஒரு ஐடியா கூட. டேய் டேய் டேய், வேற ஏதாச்சும் உருப்படி ஒரு ஐடியா குடுறா.
ஐடியா ரெடி ஆயிடுச்சு.
என்னடா சொல்ற?
இது குளோரோஃபார்ம், மயக்க மருந்து. இது மயக்க மருந்தான்னு பத்து மந்தா பேக்கு சிக்கித்துவா.
ஐயோ ஐயோ, என்னடா சொல்ற?
எனக்கு இவ்வளவு பாஷ் தானே தெரியும். இனிமே நாம ஜாலியா டாய்லெட் போலாம், பாத்ரூம் போலாம், ஆபீஸ் வேலையை கவனிக்கலாம், எங்க வேணா போலாம். நம்ம பின்னாடியே சுத்துதே காயத்ரி. அது மூக்குல இதை வச்சு அமுக்கிட்டா மூணு நாலு மணி நேரத்துக்கு கண்ணையே திறக்காது.
டேய், அதெல்லாம் பாவம்டா.
பாவ புண்ணியம் பார்த்தா மவனை கடைசியில மாட்டுறது நீ தான் சொல்லிட்டேன். அத வந்துருச்சு பாரு.
வந்துட்டாப்பா மோட்டார் சுந்தரம் முடியாத டாக்டர். நீ வண்டி எங்க இடிச்சு தான் நிக்கி.
மா பிரேக் புடிமா.
நல்லா இருக்கா?
என்னடா இது ஃப்ரைடே தேர்ட்டீன்த் பேய் மாதிரி வந்து உட்காந்துக்குது.
இது இன்னைக்கு பதிமூணாம் தேதியா? ஐயோ, இன்னைக்கு பூஜாவோட பிறந்த நாளாச்சே.
இந்த பேயை பார்த்தோம் அந்த பேய் ஞாபகம் வருதா உனக்கு?